தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாம் பாடல். திருச்சிற்றம்பலம். அப்பரிசே அயன் மால் முதல் தேவர்கள் அப்பரிசே அவராகிய காரணம் அப்பரிசே அங்கியுள் நாளும் உள்ளிட்டு அப்பரிசே ஆகி அலர்ந்திருந்தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தக்கன் செய்த யாகத்தில் அவிர்வாகத்தை பரிசாக பெற்ற பிரம்மன், திருமால் மற்றும் அனைத்து தேவர்களும் இறைவனே தாமாக இருக்கும் காரணத்தை அறிந்து தமது அறியாமையால் பிழை செய்து விட்டோமே என்று வருந்தி அவனது திருவருளை வேண்டி நின்றனர். அக்னி தேவனும் தமக்குள் தீயாகவும் ஒளியாகவும் வெப்பமாகவும் எந்நாளும் இருப்பவன் இறைவனே என்பதை உணர்ந்து அவனது திருவருளை வேண்டி நின்றான். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற இறைவனும் அனைவரின் பிழைகளை மன்னித்து ஒளிமயமாகி எங்கும் வியாபித்து இருந்தான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.